அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமாருடைய மரண வழக்கில் இதுக்கு சம்மந்தப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். திருப்புவனத்தில் நகை திருட்டு புகாரில் காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞரான அஜித்குமார் மரணமடைந்த சம்பவமானது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் 6 காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். முதலில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் பின்னர் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் பேரில் மதுரை மாவட்ட நீதிபதி இன்று தன்னுடைய விசாரணையை தொடங்கினார். நகை திருட்டு போனதாக கூறி நிகிதா என்ற பெண் புகாரளித்ததன் பேரில்தான் காவல்துறையினர் அஜித்தை விசாரணைக்கு அழைத்து விசாரித்துள்ளனர். ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாமல் தான் விசாரணை என்ற பெயரில் மிகப்பெரிய கொடூரத்தை காவல்துறையினர் அரங்கேற்றியும் உள்ளனர். இந்த விசாரணையில் அஜித் நகையை திருடவில்லை என்று ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால் நன்றாக அடித்து உண்மையை வாங்குங்கள் என்று ஒரு உயர் அதிகாரி உத்தரவின் பேரில்தான் போலீசார் அஜித்தை கடுமையாக தாக்கியும் உள்ளனர். இது குறித்து நேற்று நீதிமன்றமும் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து தமிழக அரசை சாடியது. இந்த வழக்கில் தொடர்புடைய அனைத்து உயர் அதிகாரிகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியும் உள்ளது. நேற்று அஜித் தரப்பை சேர்ந்த வழக்கறிஞர் ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருந்தார். அதாவது இது வந்து வெறும் 500 ரூபாய்க்கு ஏற்பட்ட மோதல தான் அஜித் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது நிக்கிதா வந்து தன்னுடைய அம்மாவை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போகும்போது அம்மாவுக்காக வீல் சேர் கேட்டிருக்காங்க. அந்த சேரை கொடுக்கும்போது தான் வந்து 500 ரூபாய்க்கான ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. அஜித் சேர்ந்தவங்க வந்து 500 ரூபா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நிகிதா வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பழிவாங்கணும் விதமாக தான் வந்து அஜித் மீது பொய்யாக வந்து நகை திருட்டை வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. நிகிதாவுக்கு வந்து செக்ரட்டரியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட வந்து பழக்கம் இருக்குது. அவர் மூலமாக தான் வந்து இந்த மாதிரியான பொய்யான ஒரு வழக்கை தொடர்ந்து அஜித்தை வந்து கைது செய்ய வச்சு அவரை வந்து பழி வாங்கணும் விதமாக தான் இந்த மாதிரி கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருந்தார். இது தற்போது இந்த வழக்கில் மேலும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில்தான் திருப்புவனம் அருகே காவல்துறையின் விசாரணையில் உயிரிழந்த அஜித்தின் வழக்கில் மிகப்பெரிய திருப்பமும் ஏற்பட்டுள்ளது. அதாவது அஜித் மீது திருட்டு புகார் அளித்த நிகிதா மீது ஏற்கனவே ஒரு மோசடி வழக்கும் உள்ளது. வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக 2011ஆம் ஆண்டு நிகிதா மீது எஃப்ஐஆர் பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிர்ச்சி தகவல்கள் தற்போது வெளியாகியும் உள்ளது. 2010இல் துணை முதல்வரின் உதவியாளரை தெரியும் என்று நிகிதா மோசடி செய்துள்ளதாக எஃப்ஐஆர் பதிவும் உள்ளது. பணத்தை கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டபோது நிகிதா குடும்பத்தினர் மிரட்டியதும் தற்போது தெரிய வந்துள்ளது. நிகிதாவின் குடும்பம் 16 லட்சம் வரை மோசடி செய்து தலைமறைவானதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியும் உள்ளது. ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக நிகிதா மோசடி செய்தார் என்று மதுரையை சேர்ந்த ராஜங்கம் பிரபல செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருந்தார்.
அப்போதைய துணை முதல்வரான ஸ்டாலின் தொடர்புடையவர்களை தெரியும் என்றும் கூறி ஏமாற்றினார். மதுரை, ராமநாதபுரம், சென்னை என பல இடங்களில் பல லட்சங்களை நிகிதா தரப்பினர் மோசடியும் செய்தனர். நிகிதாவின் குடும்பத்தினர் எங்களை திட்டமிட்டு ஏமாற்றினர். காவல்துறையில் புகார் அளித்தும் விசாரிக்கவில்லை. ஏழ்மை குடும்பம் என்பதால் வழக்கு தொடரவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நிகிதா தனது தாயுடன் தலைமறைவாகிவிட்டதாக தகவலும் வெளியாகியுள்ளது. மதுரை திருமங்கலத்தில் உள்ள தனது வீட்டை பூட்டிவிட்டு நிகிதா தலைமறைவாகிவிட்டதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. நிகிதா மீது அக்கம் பக்கத்தினருக்கு நல்ல விதமான கருத்துக்கள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் அஜித் மரண வழக்கில் பல கேள்விகளும் எழுந்துள்ளது. பண மோசடி புகாரில் தொடர்புடைய நிகிதாவுக்காக தனிப்படை போலீசார் விரைந்தது ஏன்? எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாமல் அடித்து துன்புறுத்த என்ன காரணம்? நகை காணாமல் போனதாக நிகிதா கூறிய புகாரின் உண்மை தன்மை என்ன? 10 சவரன் நகைக்காக தனிப்படை போலீசார் மூர்க்கத்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? திருப்புவனம் காவல் நிலைய போலீசார் இருக்கும்போது தனிப்படை போலீசார் எப்படி வந்தனர்? தனிப்படை போலீசாரை வரவழைக்க கட்டளையிட்ட உயர் அதிகாரி யார்? நிகிதா கூறிய புகாருக்கான சீருடை இல்லாமல் தனிப்படை போலீசார் விரைந்து வந்தது எப்படி என அடுக்கடுக்கான கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன. இதற்கான பதில் கிடைத்தால்தான் அஜித் ஏன் கொல்லப்பட்டார் என்ற காரணமும் தெரிய வரும்.